துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வார்த்தை. விளையும் வரைக்கும் பழைய பலனை சாப்பிடுவீர்கள்.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில சூப்பராக ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு நல்லா புஷ்டியும் செழுமையுமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஆவிக்குரிய காரியங்களில் உங்களுடைய ஆத்துமா வாழும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை லேவியராகமம் 25ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். அந்த வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, பழைய பலனிலே சாப்பிடுவீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. சாப்பிடுவீர்கள், எதுல? எதை? பழைய பலனிலே சாப்பிடுவீர்கள். இதே வசனத்தில் பின்னால சொல்லப்பட்டிருக்கிறது, பழைய பலனிலே அல்ல, பழைய பலனை சாப்பிடுவீர்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, உடைய வாழ்க்கையில நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால் ஏதாவது ஒன்றை உட்கொள்ள வேண்டும். அது ஆரோக்கியத்தை நமக்கு கர்த்தர் உட்கொள்ள வைக்க வேண்டும், அல்லது பொருளாதாரத்தை நமக்குள்ள உட்கொள்ள வைக்க வேண்டும், அல்லது நல்ல வேலை வாய்ப்பை நமக்கு உட்கொள்ள வைக்க வேண்டும், நல்ல நண்பர்கள், நமக்காக ரொம்ப நமக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய மனிதர்களை நமக்கென்று கர்த்தர் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே நாம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாக, ஜனமாக இருக்க முடியும். சரீரப்பிரகாரமாக உயிர் வாழ வேண்டுமானால் ஒன்றை நம்ம உட்கொள்ள வேண்டும், ஆகாரத்தை நம்ம உட்கொள்ள வேண்டும், அதாவது சாப்பிடணும். இது சரீர வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று, உணவு, சாப்பிட வேண்டிய காரியம். இது மற்ற காரியங்களில் நிறைய ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் நம்ம உட்கொள்கிறது பல டைப்பில் பல வகையில் மாறுபடுகிறது. சுகமாக வியாதி மாறணுமா? ஆரோக்கியம் நமக்குள்ள வரணும், வந்த வியாதி மாறிடும். கடன் பாரத்தில் இருக்கிறோமா? பொருளாதார நிறைவு உட்கொண்டால், சாப்பிட்டால் கடன் பாரம் மாறும். வேலை இல்லாமல் இருக்கிறோமா? ஒரு வேலை வாய்ப்பு நமக்கு கர்த்தர் உட்கொள்ள செய்வாரையானால் வேலை வாய்ப்பு உண்டாகும். இப்படி நம்மிடத்தில் இருக்க குறைவுகள் மாற வேண்டுமானால் ஏதாவது ஒன்று உள்ள நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும், உட்கொள்ள வேண்டும், அதாவது சாப்பிட வேண்டும். இங்க கர்த்தர் சொல்லுகிறார், பழைய பலனிலே சாப்பிடுவீர்கள்.
எனக்கு ஒண்ணுமே இல்லை உட்கொள்வதற்கு, சாப்பிட எதுவுமே இல்லை, வாழ வழி இல்லை என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? எப்பக்கமும் அடைக்கப்பட்ட சூழ்நிலையில, எப்பக்கமும் நெருக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறீங்களா? ஒரு காலத்துல நான் நல்லா இருந்தேன், நிறைய பேருக்கு உதவி செய்தேன், ஆனா இன்னைக்கு நான் கஷ்டப்படுறேன், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? உங்களுக்கு நேராகத்தான் அந்த வார்த்தை வருகிறது. பழைய பலனிலே சாப்பிடுவீர்கள். முன்னால கஷ்டப்பட்டதனுடைய பலனை இப்போ உங்களுக்கு கொடுக்க போகிறார். இப்போ நீங்கள் உட்கொள்வதற்கு எந்த ஒரு சோர்ஸும் இல்லாமல் இருக்கலாம், எந்த ஒரு புதிய வரவுகள் ஏதும் இல்லாமல் இருக்கலாம். கர்த்தர் பழைய பலனிலே உங்களை சாப்பிட வைப்பார். ஆதி காலத்தில் நீங்க ஆண்டவருக்காக செய்த காரியங்களை கர்த்தர் வச்சிருக்கிறார். நீங்கள் உழைத்த உழைப்பை கர்த்தர் பார்க்கிறார். நீங்கள் பட்ட பிரயாசத்தை கர்த்தர் பார்க்கிறார். கர்த்தருக்காக வைராக்கியமாக நின்றதை கர்த்தர் பார்க்கிறார். அதனுடைய பலனை ஒன்றுமில்லாமல் இருக்கக்கூடிய இந்த வருஷத்திலே நீங்கள் சாப்பிடுவீர்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த ரெண்டாவது இந்த வசனத்துல பின்னால சொல்லும் பொழுது அதுல ஒரு காரியத்தை ரொம்ப அழகா சொல்லப்படுகிறது. எப்படி என்று சொல்லி பார்த்தால், அதின் பலன் விளையும் வரைக்கும் பழைய பலனிலே சாப்பிடுவீர்கள். புதுசா ஒரு பலன் வரும் வரைக்கும், அது விளையும் வரைக்கும் பழைய பலனில கர்த்தர் உங்களை சாப்பிட வைக்க போறார். கர்த்தர் உங்களை உட்கொள்ள வைக்க போகிறார். கர்த்தர் உங்களை நடத்த போகிறார். ஒண்ணுமே வருமானம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? வருமானம் வரும் வரைக்கும், வேலையே இல்லை, முந்தி வேலை பார்த்து இன்னைக்கு வேலை இல்லை, வேலை கிடைக்கும் வரைக்கும் பழைய பலனை சாப்பிடுவீர்கள் என்று சொல்லுகிற வசனத்தின்படி கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த பழைய பலனை சாப்பிட வேண்டுமானால் அப்போ பல முந்தி நம்ம உழைச்சிருக்கணும், முந்தி நம்ம விதைச்சிருக்கணும். இந்த வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது, 8ஆம் வருஷத்திலே விதைத்து 9ஆம் வருஷம் மட்டும் பழைய பலனிலே சாப்பிடுவீர்கள். அப்படியானால் 8ஆம் வருஷத்துல நம்ம விதைச்சிருக்கணும். 8ஆம் வருஷத்துல விதைச்சிருந்தாதான் 9ஆம் வருஷத்துல பழைய பலனில நம்ம சாப்பிட முடியும். அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையில உழைக்கிற பிள்ளைகளாக நீங்களும் நான் இருக்கணும். சோம்பேறிக்கு என்னைக்குமே கர்த்தர் ஒத்து போக மாட்டார், துணை போக மாட்டார். சோம்பேறியை கர்த்தர் ஆசீர்வதிக்கவே மாட்டார். நீங்க சோம்பேறியா இருக்கிறீங்களா? இருந்தீங்கன்னா இன்னைக்கு மாத்திக்கிடுங்க. நீங்க சுறுசுறுப்பாய் உழைக்கிற பிள்ளைகளாக நீங்க மாறுங்கள். நீதிமொழிகளில் பார்க்கிறோம், சோம்பேறியே, எறும்பினிடத்தில் போய் சுறுசுறுப்பை கற்றுக்கொள் என்று சொல்லப்படுகிறது. சுறுசுறுப்பா நீங்க இருந்து 8ஆம் வருஷத்துல விதைத்திருப்பீர்களே ஆனால் அது விளையும் வரைக்கும் பழைய பலனிலே சாப்பிடுவீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்படியானால் நம்ம உழைக்க வேண்டும், நம்ம பிரயாசப்படணும். அதனுடைய பலன் இருக்கிறதோ இல்லையோ, உழைக்கிறது நம்மில் விழுந்த கடமை. பிரயாசப்படணும். நாம பிரயாசப்பட்டா கர்த்தர் அந்த பிரயாசத்துக்கு பலன் இன்னைக்கு கிடைக்காம இருக்கலாம். ஆனால் ஒரு காலத்துல பிரயாசப்படாமல் இருக்கக்கூடிய சமயத்துல, வழியே இல்லாத சூழ்நிலையில, வாய்ப்பே இல்லாத சூழ்நிலையில பழைய பலனை அந்த பலனிலே சாப்பிட வைப்பார். அந்த பழைய பலனை வச்சு உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. எனக்கு அருமையான தேவஜனமே, நான் உழைக்கிறேன், எனக்கு அதுக்கு பலன் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அது வெயிட்டிங்ல இருக்கிறது, அது ரிசர்வ்ல இருக்குது. நேரம் வரும்போது அந்த உழைத்த உழைப்புக்கு, அப்போ விதைத்த விதைப்புக்கு பலனை உங்களுக்கு இப்போ தருவார். பழைய பலனிலே, பழைய பலனிலே நீங்கள் சாப்பிடுவீர்கள். ஒன்றுமில்லாமல் இருக்கிறீங்களா? முந்தி நீங்களோ உங்களுடைய பெற்றோர்களோ உங்களுடைய முன்னோர்களோ உங்களுக்காக அவர்கள் செய்த தான தர்மத்தின் நிமித்தம், அவருடைய பிரயாசத்தின் நிமித்தம், அவருடைய விதைப்பின் நிமித்தம் அந்த பழைய பலனில உங்களை சாப்பிட வைக்க போகிறார். தடைப்பட்ட ஆசீர்வாதங்களை கர்த்தர் தரப்போகிறார். ஒன்றும் இல்லைன்னு நினைக்காதங்க. உங்களுக்காக கர்த்தர் வைத்திருக்கிற அந்த பழைய பலனிலே, நீங்கள் ஆதி காலத்தில் விதைத்த அந்த விதையினுடைய பழைய பலனிலே நீங்கள் சாப்பிட போறீங்க. நீங்க சுகமாக இருக்க போறீங்க. நீங்க ஆசீர்வாதமாக இருக்க போறீங்க. கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். உங்கள் தேவைகளை சந்திக்க போகிறார். எதில்? அந்த விளையும் வரைக்கும். அந்த வசனத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. எப்போன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, அதின் பலன் விளையும் வரைக்கும். நீங்கள் விதைத்த விதையின் பலன் உங்களுக்கு விளையும் வரைக்கும், உங்கள் கையில வரும் வரைக்கும் கர்த்தர் உங்களை போஷிப்பார், உங்களை நடத்துவார், உங்களை கைவிட்ட மாட்டார். பழைய பலனிலே உங்களை சாப்பிட வைப்பார். அது எந்த காரியமானாலும் சரி, கர்த்தர் உங்களை நடத்துவார். நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், 8ஆம் வருஷம் வரை விதைக்கணும். சும்மா இருக்கக்கூடாது. நம்ம விதைக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அது விளையும் வரைக்கும் பழைய பலனிலே உங்களை சாப்பிட வைப்பார், உங்களை வாழ்ந்திருக்க பண்ணுவார், உங்களை செழித்திருக்க பண்ணுவார். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலும் கூட ஒரு வருமானமும் இல்லையே, வாழ வழி இல்லையே, எந்த விளைவும் எனக்கு இல்லையே, வேலை பார்க்கிற இடத்துல நிம்மதி இல்லையே, சரீரத்தில் ஆரோக்கியம் இல்லையே, குடும்பத்தில் சமாதானம் இல்லையே, கண்ணீரோடு என் வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறேன். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு இன்னைக்கு ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்க. விளையும் வரைக்கும், அதன் பலன் விளையும் வரைக்கும் பழைய பலனிலே சாப்பிடுவீர்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி பிள்ளைகள் ஆதி காலத்தில் பிள்ளைகள் விதைத்த விதையை பார்த்து, பிள்ளைகள் உழைத்த உழைப்பை பார்த்து, பிள்ளைகளை நீர் சாப்பிட பண்ணுவீராக, பிள்ளைகளை செழித்திருக்க பண்ணுவீராக. என்னென்ன ஆசீர்வாதங்கள் பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிறாங்களோ அதை பிள்ளைகளுக்கு நீர் புசிக்க கொடுப்பீராக. திருமண காரியங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நடப்பதாக, வேலை வாய்ப்பு காரியங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கிடைப்பதாக, கற்பத்தின் கனிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உண்டாவதாக. எதை எதை பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிறார்களோ, பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிற ஒரு பொருளாதார நிறைவை என் தேவனாகிய கர்த்தர் நீர் கட்டளையிடுவீராக. நீங்க செய்ய போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுங்க ஆண்டவரே. என்ன காரியத்தில் பிள்ளைகள் சோர்ந்து போய் இருக்கிறாங்களோ, எனக்கு சாப்பிட ஒண்ணுமில்லையே, வாழ வழி இல்லையே, வருமானம் இல்லையே, கண்ணீரும் கவலை தான் பெருகி இருக்கிறதே என்று சொல்லுகிற பிள்ளைகளுக்கு அந்த விளைவு வரும் வரைக்கும் ஆண்டவரே பிள்ளைகளை பழைய பலனை சாப்பிட நீங்க உதவி செய்வீராக. நீங்க செய்ய போறதற்காக உமக்கு நன்றி. நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, சோம்பேறியா இருக்காதங்க, விதையுங்கள். விளைவு வரும் வரைக்கும் பழைய பலனை சாப்பிட கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே, எனக்கெல்லாம் அவர்தானே.